பாசமான மாதா தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்வான வணக்கங்கள். அன்றாட உணவு இந்த நிகழ்வு நம் ஒவ்வொருவருக்கும் ஆன்மீக எழுச்சி தருவதாக. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு தனது வல்லமையை வெளிப்படுத்துகின்ற வகையிலே பேச்சிழந்த பேய் பிடித்திருந்த ஒருவரை குணமாக்குகின்றார். அவருக்கு நல்வாழ்வு தருகின்றார், புதிய மனிதனாக்குகின்றார், புத்துயிர் ஒன்றை அவனுக்கு தருகின்றார். அதுவரை தன் நிலையை உணராத அந்த மனிதன் தன் நிலையை இழந்து அனைவராலும் கேவலமாக பாதிக்கப்பட்டிருந்த ஒரு மனிதன், கருதப்பட்ட ஒரு மனிதன் இப்பொழுது ஆண்டவருடைய அருளால் நலம் பெற்று அங்கு இருக்கின்றான். ஆனால் அங்கு இருந்தவர்கள் அனைவரும், பரிசேயரும் மற்றவரும் ஆண்டவர் இயேசுவை ஏளனம் செய்கின்றனர். பேய்களின் தலைவனை கொண்டு பெயெல்செபூலை கண்டு அவர் பேயை ஓட்டுகின்றார் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அதே வேளையிலே அவரோடு இருந்த சில மக்கள் அந்த மனிதன் குணப்பெற்றதை பார்த்து வியப்படைந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு எந்த ஒரு விமர்சனத்திற்கும் சளைத்தவர் அல்ல. அதனால் மனமுடைந்து போகவில்லை. தைரியமாக அவர்களுடைய தவறுகளையும் தவறான கருத்துகளையும் மரபுகளையும் சாடுகின்றவராகவும் திருத்துபவராகவும் இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஏன் ஆண்டவர் இயேசுவை அவர்கள் பேயை கொண்டு ஓட்டுகின்றான், பேய்களின் தலைவனை கொண்டு பேயை ஓட்டுகின்றான் என்று சொன்னார்கள் என்று கேட்டால், ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்திலே ஆண்டவர் இயேசுவை போல பல மாயக்காரர்கள் இருந்தார்கள், பல மந்திரவாதிகள் இருந்தார்கள். அவர்கள் அனைவருமே ஆண்டவர் இயேசுவை இயேசுவை போல அல்லாமல் அவர்கள் பேயினுடைய சக்தியால் சிலருடைய பேய்களை ஓட்டக்கூடிய வல்லமையை பெற்றிருந்தார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசுவையும் அவர்களில் ஒருவராக கருத முற்பட்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஏன் அவ்வாறு அவர்கள் செய்ய வேண்டும்? ஆண்டவர் இயேசு தன்னை இறைமகன் என்றும் கடவுளினுடைய வல்லமையை பெற்றவர் என்றும் அவர்களுக்கு அறிவித்து வந்தார், நற்செய்தி சொல்லி வந்தார், பிணிகளை சரியாக்கி வந்தார் என்று பார்க்கின்றோம், பேய்களை ஓட்டி வந்தார் என்று பார்க்கின்றோம். எப்பொழுது ஆண்டவர் இயேசு இந்த அருள் அடையாளங்களையும் வல்ல செயல்களையும் கடவுளுடைய உதவி இல்லாமல் பேயினுடைய உதவி கொண்டு செய்கின்றார் என்று சொல்கின்றார்களோ, அப்பொழுதே ஆண்டவர் இயேசு தன்னுடைய மகிமையை இழப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது ஆண்டவர் இயேசு கடவுளுடைய வல்லமையால் அல்ல, பேய்களினுடைய துணை கொண்டு, தீய சக்திகளினுடைய துணை கொண்டு அவர் பேய்களை ஓட்டுகின்றார் என்கின்ற தவறான எண்ணம் மக்களுக்குள் செலுத்தப்பட வேண்டும், மக்கள் மக்களுடைய எண்ணங்களுள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு கருத்தை அவர்கள் பேச்சிழந்த மனிதன் நலமாக்கப்பட்டதை அவர்கள் தவறாக விமர்சிக்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, பொறாமையும் காழ்ப்புணர்வும் அவர்கள் அவர்களை தவறான போக்கிற்கு ஆளாக்குகின்றது என்று பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் சமநிலையோடு சந்திப்ப சிந்திப்பவர், அதே போல மற்றவர் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளுபவராக இருக்கின்றார். ஆகவே மற்றவர்களுடைய நலனுக்காக தன்னை முழுவதுமாக கையளிக்கின்ற ஆண்டவர் அந்த மனிதனை மற்றவர்களுடைய விமர்சனங்களை குறித்து கவலைப்படாமல் அந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அந்த மனிதனையும் முழுமையாக குணமாக்குகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆகவே மனித யூத சமுதாய அவலங்கள், தவறான மரபுகள், கண்ணோட்டங்கள் ஆகியவற்றை ஆண்டவர் சரி செய்கின்றார். மக்களின் மதிப்புக்காகவோ தனது சுயநலத்திற்காகவோ எப்பொழுதுமே ஆண்டவர் எந்த ஒரு பணியையும் எந்த ஒரு நற்செய்தியும் மக்களுக்கு சொன்னது கிடையாது. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களை, இங்கு நாம் கவனிக்க வேண்டியது, ஆண்டவர் இயேசு விமர்சனங்களுக்கும் தரைக்குறைவான எண்ணங்களுக்கும் கடவுளின் மகன் என்கின்ற அந்த தன்னுடைய நிலையை விட்டு கொடுக்காதவராக இருந்து இருந்தார் என்று பார்க்கின்றோம். விமர்சனங்களை குறித்தோ தவறான பேச்சுகளை குறித்தோ ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் கவலைப்பட்டவராக இல்லை. அவர் அவதூறு பேச்சுகளுக்கும் விமர்சனங்களுக்கும் அவர் செவி சாய்க்காமல் எது நல்லதோ எது முரண்பாடுகளை களையக்கூடியதோ அவற்றை எப்பொழுதுமே செய்து வந்தார் என்று பார்க்கின்றோம். ஆகவே அவர் எப்பொழுதும் முரண்பாடுகளோடு சமரசம் செய்து கொள்ளாத ஒரு மனிதராக வாழ்ந்தார். ஆகவே தான் ஆண்டவர் இயேசுவை தெளிவாக புரிந்து கொண்ட மக்கள் அவருடைய அந்த செயல்களை கண்டு வியப்படைந்தார்கள், ஆண்டவர் இயேசுவை பின்பற்றினார்கள் என்று பார்க்கின்றோம். மேலும் ஆண்டவர் செய்கின்ற இந்த பணியானது மீண்டுமாக தொடரப்பட வேண்டும் என்பதற்காகவும் ஆண்டவருக்கு பின்னும் இது தொடரப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் வேலையாட்கள் கம்மியாக இருக்கின்றார்கள், வேலையாட்கள் இன்னும் போதுமான போதுமானவர்கள் இல்லை, ஆகவே நீங்கள் அறுவடையின் ஆண்டவரை வேண்டுங்கள் என்று சொல்கின்றார் என்று பார்க்கின்றோம். மேலும் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு எப்பொழுதுமே நமக்கு தன்னுடைய பணிவாழ்வினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி தந்தவராகவும் அதே போல பணிவாழ்விற்கு தேவையான ஆட்களை சேர்ப்பதற்காகவும் நம்மை வேண்டுகிறார். ஆகவே ஆண்டவர் நற்செய்தியினுடைய நன்மைகளை புரிந்து கொண்டு முரண்களை களைந்தவர்களாக நாம் எப்பொழுதும் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்வு வாழ்வதற்கான வரத்தை கேட்போம். இந்த நிகழ்வு நமக்கு அதற்கான ஞானத்தையும் ஆசிரையும் அளிப்பதாக. இறைவன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.